பெரியார் மண்ணில் பெரியாரை பற்றி தப்பாக பேசினா இதுதான் கதி. இவர் மட்டும் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தாருன்னா சாதாரணமாகவே இன்னும் கொஞ்சம் ஓட்டு நல்லா வந்திருக்கும் இவருக்கு அப்படின்னு நிறைய பேர் சீமான் மீது விமர்சனங்களை வைக்கிற இதே நேரத்தில் ஈரோடு இடைத்தேர்தலுடைய இந்த முடிவுகளை பார்க்கும்பொழுது 24,000 ஓட்டுக்களை வாங்கிய, அதாவது 15% ஓட்டுக்கு மேலே வாங்கிய சீமானுடைய நாம் தமிழர் கட்சியுடைய நிலைமை இப்போ எங்கே இருக்குது? த.வெ.க கட்சியுடைய இந்த ஒரு அறிமுகம் தான் இப்போ தமிழக அரசியலுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குதா? காரணம் என்ன இப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். Color kannadi voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. திராவிட முன்னேற்ற கழகம் 1,15,709 ஓட்டுக்களை மொத்தமாக இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் வாங்கியிருக்காங்க. அதாவது 74.7% ஓட்டை வாங்கி இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு இடைத்தேர்தலை ஆளுங்கட்சி ஜெயிக்கிறதுங்கிறது எப்பவுமே நடக்கிற ஒரு விஷயம் தான், அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது அப்படின்னு நம்ம சொன்னாலுமே கூட அதே நேரத்தில் இதை இரண்டு விதமாக பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய இந்த 24,151 ஓட்டுக்கள், அதாவது 15.59% ஓட்டுக்கள் ஒருவேளை அதிமுகவோ பாஜகவோ இல்லை இருவருமே உள்ள இருந்திருந்தாங்கன்னா, தனித்தனியா வந்து போட்டியிட்டு இருந்தாங்கன்னா இவருக்கு இந்த ஓட்டுக்கள் வந்திருக்காது. இதை விட இன்னும் கம்மியான சதவிகிதம் 7% 8% தான் அதிகபட்சம் வந்திருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஒரு பக்கம் இப்படி சொல்ல, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டுக்கும் இந்த திராவிட கட்சிகளுடைய ஓட்டோ இல்லை வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய ஓட்டுகளுக்கோ சம்பந்தமே கிடையாது. திராவிட கட்சிகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஓட்டுக்கு, அதாவது இப்போ 74.7% ஓட்டு வாங்கியிருக்கிற டிஎம்கே ஒருவேளை ஏடிஎம்கே கண்டெஸ்ட் பண்ணிருந்துச்சு அப்படின்னா ஒரு 60% 65% வாங்கியிருக்கும். இன்னொரு ஒரு 10-15% ஏடிஎம்கேக்கு போயிருந்திருக்கலாம். ஆனா அந்த 74% அப்படிங்கிறது பாஜக இருந்திருந்தா மாறி இருக்குமா அப்படின்னா மாறி இருக்காது. அதனால பாஜகவுடைய ஓட்டு வங்கி தனி, திமுக அதிமுகவுடைய திராவிட கட்சிகளுக்கான ஓட்டு வங்கி தனி, அதே போலதான் நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டு வங்கியும் தனி. இந்த கட்சிகள் ஏடிஎம்கேவோ பிஜேபியோ இந்த எலெக்ஷன்ல இருந்தாலும் இல்லைனாலும் இவங்களுக்கு இந்த 15.59% கண்டிப்பா கிடைச்சிருக்கும். அது வந்து அவங்களுடைய போன தேர்தலிருந்து இந்த தேர்தலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வளர்ச்சியை குறிக்குது அப்படின்னு இப்போ இன்னொரு தரப்பினர் சொல்றாங்க. இதுல எது உண்மை அப்படிங்கிறத மக்களாகிய உங்ககிட்ட நான் விட்டுறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி வாங்கிய இந்த 15.59% ஓட்டுகளை நாம் தமிழர் கட்சி ஒருவேளை அதிமுக பாஜக இருந்திருந்தாலும் கூட இவ்வளவு வாங்கியிருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த விஷயத்துக்கு நம்ம வந்துருவோம். இந்த வீடியோடைய முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா, பெரியாரிசத்தை எதிர்த்தனாலையும் பெரியாரிசத்தை பத்தி தப்பா பேசியதுனாலும் மட்டும்தான் இந்த ஈரோடு எலெக்ஷன்ல இவருக்கு ஓட்டு கம்மியா இருக்கு, இல்லைன்னா இன்னும் அதிகமா வந்திருக்கும்னு சில பேர் சொல்றாங்க. அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ ஏன் பெரியார் அவர்களை ரொம்ப அதிகபட்சமான எதிர்ப்புகளை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக முக்கியமா சீமான் அவர்கள் தெரிவிக்கிறாருங்கிறத நம்ம இங்கே புரிஞ்சுக்க முயற்சி செய்யலாம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் அரசியல்வாதி விஜயாக மாறி உருவெடுத்திருக்கிற இந்த கட்சி பெரியாரிசத்தை வரவேற்குது, அம்பேத்கர் அவர்களை வரவேற்கிறாங்க. ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கும் பாஜகவுக்கும் எதிர் சித்தாந்தங்களை கொண்ட, அதாவது இந்த எல்லா கட்சிகளுக்கும் எதிர் சித்தாந்தங்களை கொண்ட தனித்து நிற்கக்கூடிய ஒரு முகம் அப்படிங்கிறத வந்துட்டு நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்துச்சு. அந்த தனித்துவத்தை வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் கெடுக்குது அப்படின்னு ஒருவேளை சீமான் அவர்கள் உணர்ந்தாரா? நான் வந்து தமிழக வெற்றி கழகம் வர்றதுக்கு முன்னாடியே தமிழகம், தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் அப்படின்னு வந்துட்டு பெரிய லெவலில் வந்து புரட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த புரட்சியாளர்ன்ற என் பேரை இவங்க கெடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து இப்போ உள்ள வந்ததுனால நம்ம இமேஜ் கம்மியாகுது. இப்போ தமிழக வெற்றி கழகம் உள்ள வந்த காரணத்தினால அவங்க திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு சொல்லி தமிழ் தேசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசும் காரணத்தினால இப்போ தமிழ் தேசியத்தை பற்றி மட்டுமே பேசி இவ்வளவு ஓட்டு வங்கியை வாங்கி வச்சிருக்கிற எனக்கு ஒரு முகம் இல்லாமல் போகுது, என்னுடைய முகத்தை பாதி அவர் மறைச்சிடுற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு ஒருவேளை யோசிச்சு சீமான் அவர்கள் இன்னும் நான் தனித்துவமாக தெரியணும் அப்படின்னா என்ன செய்யறது? பாஜக எடுத்த அந்த ஸ்டாண்ட்லேருந்து பாஜக வெளியே வந்து பெரியார் அவர்களை எதிர்க்கிறதெல்லாம் நிறுத்திட்டு இப்போ சும்மா தான் இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஏன் பாஜக எடுத்த அந்த ஸ்டாண்டை இன்னைக்கு எடுக்கக்கூடாது? நம்ம ஏன் பெரியாரை வந்து அதிகபட்சமாக வந்து எதிர்க்கக்கூடாது? நம்ம ஏன் பெரியாரிசமே தப்புன்னு சொல்லி புரட்சிகரமாக வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முயற்சியை எடுத்தாரா சீமான் அப்படின்றது தான் இங்கே கேள்வி. தன்னை தனித்துவத்தோட காட்டிக்கிறதுக்காகவும் தன்னுடைய தனித்தன்மையை வந்துட்டு வேற யாரும் தொடக்கூடாதுன்னு காட்டிக்கிறதுக்காகவும் சீமான் அவர்கள் எடுத்த முயற்சி தான் இந்த பெரியாரிசத்தை எதிர்ப்பதா? பெரியாரை எதிர்த்து நான் பேசினேன்னா எனக்கு போன எல்லாமே திரும்ப வந்துடும். அதாவது யாரெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த உள் வரவேற்புங்கிறது வந்து தமிழகத்தில் நமக்கு நம்முடைய ஓட்டு வங்கியை குறைக்கும்னு சொல்கிறாங்களோ அவங்க முன்னாடி நம்முடைய தனித்துவத்தை காட்டி நம்ம திரும்பவும் வந்து கேமில் உள்ள வந்து நம்பர் 1ல நிற்கணும் அப்படின்னா அப்போ நம்ம இதைத்தான் பண்ணணும்னு ஒருவேளை முடிவெடுத்து பெரியாரை எதிர்க்கணும்னு வேணும்னே இதுக்காக தான் பண்ண ஆரம்பிச்சாரா சீமான்ற கேள்வி இங்கே எழும்புது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த எலெக்ஷனில், அதாவது இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் கிடைச்ச 24,151 ஓட்டுக்கள் அப்படிங்கிறது பெரியாரிசத்தை எதிர்த்தனால கம்மியானதா, இல்லை அதை அவர்கள் எதிர்த்தாலும் கூட அதையும் மீறி இந்த 24,151 ஓட்டுக்கள் கிடைத்திருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். நீங்க சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சியுடைய இந்த திடீர் ஆவேச புரட்சி, அம்பேத்கர் புரட்சி, பெரியார் புரட்சின்னு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு புரட்சி எடுக்கும்போது பெரியாரை எதிர்க்கும் இந்த புரட்சியை இவங்க எடுத்ததற்கான காரணம் த.வெ.க அரசியல் வருகையா? கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.